அதெல்லாம் எழுதவே முடியாதுன்னு ஃபீல் பண்றேன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு தான் போல நாம எவ்வளவு உருட்டு உருட்டி இருப்போம் நம்மகிட்டே உருட்டறாளா காட்டிர வேண்டியதுதான் ஆழியா இஃப் யூ ஆர் பேட் ஐ அம் யுவர் டட் ஆரம்பிச்சலாமா ஒன் டூ இனிமே உன்னை காப்பாற்றவே முடியாது இப்போ போ ஸ்கூலுக்கு எல்லா பிளானையும் போட்டுட்டேன் எதுவும் ஒர்க் அவுட்டும் இல்லை

இந்த பசி தூக்கம் போறப்பு எறப்பு நல்லது கெட்டது இதெல்லாம் தானா வரும்மா நம்மள அல்ல நிறுத்த மாட்டா ப்ளீஸ் வரேன்மா யோ டைம் வேற ஆகுது ஒன்டி தூங்குறியா

ഇതു <small>